அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கன்னி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார் மற்றும் பௌர்ணமி அன்று புரட்டாசி மாதம் தொடங்குகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கன்னி ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியாகிய கூடிய நிலையில் சூரிய சூரியன் சுக்கிரன் கேது பகவானின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு இந்த மாதம் ராஜயோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். கடகம் ராசியில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கேது பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான், லாபஸ்தானத்தில் குரு பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் என சஞ்சரிக்கின்றனர். இந்த மாதத்தில் கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினேழாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அக்டோபர் ஆறாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியில் இருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிகள் சஞ்சரிக்கின்றனர். இந்த பெயர்ச்சியின் காரணமாக கடகம் ராசிக்கு மாதத்தின் தொடக்கத்தில் வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சாரத்தால் புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் சற்று இழுபறிக்கு பின்னர் முடியும். தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். பதினேழாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். ஆனால் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். தாயை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரை குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது.
பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிக்கவும். எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பலமுறை போராடித்தான் முடிக்க வேண்டியிருக்கும். தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது பகவான் சஞ்சாரத்தால் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உண்டு. பத்தொன்பதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரத்தால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. அக்டோபர் ஆறாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீர்கள். பணவரத்து திருப்தி தரும். வீண் பழி ஏற்படலாம். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரத்தால் தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மை தரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது அவசியம். குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து செல்வது, எதையும் சொல்வது நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியில் இருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்குள் சஞ்சரிக்கின்றார். இதன் காரணமாக கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது.
மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல் துறையினருக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவார்கள். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்யக்கூடிய தொழிலா கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். தொண்டர்களின் பாராட்டை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்ற முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. புனர்பூசம் நான்கா நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் போதும் புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும். குரு பகவானால் எதிர்பார்ப்பு நூறு சதவிகிதம் நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேற்கொள்ளும் முயற்சி எல்லாமே வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை அகலும். லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களுடன் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். உங்கள் தைரியம் மேலோங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் கவலைகள் நீங்கும். திருமண வயதினருக்கு தகுந்த வரன் வரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு உண்டாகும். அடைபடாமல் இருந்த கடன்கள் அடையும். வீண் செலவுகளில் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்பத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். உடல் நலனில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். சகோதரர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிள்ளைகள் மீது கவனம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் கூடும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகும் புரட்டாசி மாதம் திருப்பு முனையான மாதமாக அமையும். கேதுவால் உங்கள் சுயதிறன் வெளிப்படும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சமூகம் உங்களை உணரும். குரு சுக்கிரனால் இதுவரை இருந்த நெருக்கடி இல்லாமல் போகும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்து வந்த தடை விலகி லாபம் உண்டாகும். குலதெய்வ அருளால் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பீர்கள். குருமங்கள யோகத்தால் வருமானம் பல வழியில் வரும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர் விருப்பம் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்கள் செல்வாக்கு உயரும். வேலை வாய்ப்பிற்கு மேற்கொள்ளும் அனைவரும் அனைவருக்கும் அனைவருடைய முயற்சியும் வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படும். மாங்கல்ய ஸ்தானாதிபதி வக்கரம் அடைந்திருப்பதால் கணவருக்கு இருந்த பாதிப்பு நீங்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். குரு பார்வையால் புதிய நட்பும் திருமண வயதினருக்கு பொருத்தமான வரனும் அமையும். சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பு தேடி வரும். மாணவர்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலை ஏற்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மெல்ல மெல்ல வாழ்வில் வெற்றியடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கப் போகும் புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமையும்.
மாதம் முழுவதும் குரு பகவானால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். கேது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சி இப்போது நடைந்து நடந்தேறும். வரவேண்டிய பணம் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய இடம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடம் ஒன்று ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். குழந்தைகள் குறித்த கவலை நீங்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பேறு உண்டாகும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். கூட்டு தொழிலில் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். தீராமல் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. பெருமாளை வழிபட வாழ்க்கை வளமாகும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.